நடிகர் அஜித்குமார் நடிப்பில் வெளியாகியுள்ள விடாமுயற்சி திரைப்படத்திற்கு திண்டுக்கல்லில் உள்ள திரையரங்கங்கள் முன்பு கோட்டையும் வேண்டாம் கொடியும் வேண்டாம் என பேனர்கள் வைத்து ஆட்டம் போட்டு ரசிகர்கள் ஆரவாரமாக கொண்டாடினர். வியாழக்கிழமை பகல் பதினொன்று முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடிகர் அஜித்குமாரின் அறுபத்தி எட்டாவது திரைப்படம் விடாமுயற்சி. இதில் நடிகர்கள் அர்ஜுன், திரிஷா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். விடாமுயற்சி திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகிறது. துணிவு திரைப்படத்திற்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு பின் அஜித்தின் திரைப்படம் இன்று வெளியாகி உள்ளதால் ரசிகர்கள் ஆரவாரமாக மகிழ்ந்தனர். திண்டுக்கல் நகரில் உள்ள கார்னிவல், உமா, ராஜேந்திரா, விஜய் என எட்டு ஸ்கிரீன்களில் படம் திரையிடப்பட்டுள்ளது. அதேபோல் மாவட்டத்தில் உள்ள சின்னாளப்பட்டி, வத்தலக்குண்டு, பழனி, ஒட்டன்சத்திரம், நத்தம் என மொத்தம் பதினான்கு திரையரங்குகளில் விடாமுயற்சி படம் திரையிடப்பட்டுள்ளது. விடாமுயற்சி திரையிடப்பட்டுள்ள திரையரங்கம் முன்பு ரசிகர்கள் பேனர்கள் கொடியும் வேண்டாம் கோட்டையும் வேண்டாம் என வசனங்களுடன் பேனர்களை வைத்து பட்டாசுகள் வெடித்தும் ஆட்டம் போட்டு கோஷங்களுடன் கொண்டாடினர்.